எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கருணை என்பதே அனைவருக்கும் தேவை என்பதை எல்லாரும் அறிவர். கருணையை அனைத்து மார்க்கங்களிலும் கூறப்பட்டுள்ளது என்றும் அனைவரும் அறிவர். ஆனால் அதை எடுத்து யாரும் பெரும்பாலும் கையாள்வதில்லை. அதற்கு காரணம், ஆன்மீகம் என்ற பெயரில் நாம் பல்வேறு பழக்கங்களை, புத்தகங்களை, வழிமுறைகளை பயின்று வைத்துக்கொண்டு அவ்வாறு கடினப்பட்டாலே இறைத்தன்மையை அறியலாம் என்று முடிவு செய்துவிட்டோம். அத்துடன் கருணை போன்ற எளிமையான வழியில் இறைத்தன்மையை உணர முடியுமா என்ற சந்தேகமும் உள்ளது. ஆனால் கருணையை பிரதான வழியாக பின்பற்றினால் மற்ற வழிகளில் கடினப்பட்டு அறிந்த அறிவு பிள்ளை விளையாட்டு என்பதை அறியலாம். மேலும் கருணை இறைத்தன்மையின் முழுமையை காட்டிக் கொடுக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.